ஹாய் வியூ, எப்படி இருக்கிறீங்க? சௌகியமா? உங்களை இந்த இரண்டாம் மாதத்தில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எனக்கு. வாங்க, இந்த மாத வாக்குத்தத்தத்தை இன்றைய ஆகாரமாய் பார்ப்போம். இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்கலாக்கி இரட்சித்தார். சங்கீதம் முப்பத்து நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஏழை கூப்பிட்டான். யார் இந்த ஏழை? இந்த சமூகத்தில் தாழ்த்தப்பட்டவன், ஒதுக்கப்பட்டவன், சிறுமைப்படுத்தப்பட்டவன், மற்றவரால் இகழப்படுபவன் என்று சொல்லிக் கொண்டே போகலாம். அப்படிப்பட்டவரா நீங்கள்? நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் உங்களுக்கு பதில் கொடுக்க ரெடியா இருக்கிறார். உங்கள் பிரச்சினைகளை தீர்த்து வைக்க காத்திருக்கிறார். உங்களை பாதுகாப்பதும் மகிழ்விப்பதுமே அவர் நோக்கமாய் இருக்கிறது. இம்மாதம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு எல்லாமே வெற்றி தான். Happy day, happy month.